ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி 12/10/2024 சனிக்கிழமை, ஸ்திரவாசரம். நவமி 0:16 வினாடிகள் மாத்திரம் உள்ளதால் முழுவதுமாக தசமியே உள்ளது. 56 நாழிகை இரவு முழுவதும் தசமி வியாபித்திருக்கிறது. திருவோண நட்சத்திரம் 47 நாழிகையும், திருதி என்ற யோகம் 38 நாழிகையும், கௌளவகரணம் 15 வினாடி மாத்திரமும் அமைந்துள்ளது. சேஷத்தியாஜ்யமானது 2 நாழிகை 45 வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் விஜயதசமி என்பதாக நாம் அறிய வேண்டும். தசமி என்பது நமக்கு தெரியும். திதிகளை ஐந்தாக பார்ப்போம். 15 திதிகள் உள்ளன. அவைகளில் 1, 6, 11 இவைகளை ஒரு விதமாகவும், 2 அடுத்தது 3, 4, 5 இந்த 5 திதிகள் ஒன்று ஒன்றாக 3 திதிகளையும் பிரித்து அதற்கு ஒரு நாமதேயமும் ஜோதிஷ சாஸ்திரம் கொடுத்திருக்கிறது. முதல் 1, 6, 11 இந்த 3 திதிகளுக்கும் நந்தா என்று பெயர். அவைகளில் இந்த தசமியானது பஞ்சமியில் வருகிறது. பஞ்சமி, தசமி, பௌர்ணமி அல்லது அமாவாசை இந்த மூன்றும் ஐந்து ஐந்தாக வருவதால் இதற்கு ஜெயம் என்று பொருள், ஜெயதிதி என்று பொருள். அதிலும் சாரதா நவராத்திரியில் வரக்கூடியதான நவமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த தசமியானது விஜயதசமி. ஜெயதசமியும் தசமியிலும் விசேஷமான தசமி விஜயதசமி. இன்றைய தினத்தில் எந்த ஒரு படிப்பு சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ முக்கியமான விஷயங்களை ஆரம்பிப்பதற்கு முக்கியமான தினமாக கொள்ள வேண்டும். கட்டாயம் குருவிற்கு நமஸ்காரம் செய்து குருவிற்கு அடிபணிந்து குருவின் அனுகிரகத்தை பெற்று இன்றைய தினம் புது படிப்பையோ அல்லது படிக்கக்கூடியதான விஷயங்களை திருப்பி ஆவர்த்தி செய்யவோ இன்றைய தினம் சிறப்பாக அமைந்துள்ளது. சிரவண நட்சத்திரமும் இதில் இன்றைய தினத்தில் அமைந்துள்ளதால் சிரவண நட்சத்திரத்தில் உள்ளதான இந்த விஜயதசமியானது சிறப்பாக கருதப்படுகிறது. சிரவண விரதமும் இன்றைய தினமே அமைந்துள்ளது. பிறகு ஸ்திரவாசனம், புரட்டாசி மாதத்தின் ஸ்திரவாசனமானது பகவான் விஷ்ணுவை ஆராதிக்கத்தக்கதான தினமாக உள்ளது. சிரவண நட்சத்திரத்திலும் பகவான் விஷ்ணுவை ஆராதிப்போம். ஆகையால் பகுவிதங்களிலும் இன்றைய தினம் விஜயதசமியாகவே அமைந்துள்ளது என்ற இந்த வருஷத்தின் சிறப்பாக கருதுகிறோம். இன்றைய தினத்தில் விஜயதசமியில் புது கிரந்தங்களை புது பாடங்களை படித்து குழந்தைகள் ஆன்மீகத்திலும் நமது கல்வி முறைகளில் இருக்கக்கூடியதான அனைத்து கல்வி முறைகளிலும் சிறப்பாக விளங்க இன்றைய தினம் ரொம்ப விசேஷமாக அமைந்துள்ளது என்பதாக நாம் அறிவோம். வணக்கம்.